வணக்கம் நண்பர்களே. சைவ உணவு, அசைவ உணவு, இதில் எந்த வேறுபாடும் அதை உண்பவர்களுடைய மனநிலையை பொறுத்தது, அந்த உணவுகளை விருப்பமாக எடுத்து எடுத்துக்கொள்பவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. இந்த பதிவில் நான் சொல்ல போகிறது வேறொரு விஷயம். என்ன, இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் மலையில் ஏதோ ஒரு பகுதியில், அது எந்த பகுதி என்று குறிப்பிட்டு நாம் லொக்கேஷன் பார்க்க முடியாது, ஆனால் அந்த மலையினுடைய ஒரு பகுதியில் உட்கார்ந்து உணவருந்தி கொண்டிருந்தார். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அங்கு மசூதி இருக்கிறது, இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலம் இருக்கிறது. அதில் அந்த வக்ஃப் போர்டில் கூட அவர் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதனால் அவர் போகலாம், எங்கேயாவது உட்காந்து அவர் சாப்பிடலாம். ஏன் அந்த இடத்துலே உட்காந்து கூட சாப்பிட்ருக்கலாம். அந்த வழிபாட்டு தலம், இஸ்லாமிய வழிபாட்டு தலத்திலே உட்காந்து கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பில்லை. அல்லது அவர் அந்த மலையினுடைய எந்த பகுதியில் உட்கார்ந்து சாப்பிட்டாலும் தப்பில்லை. அதை படம் எடுத்து அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். குறிப்பாக தாம் அசைவ உணவு உண்பதாக அவர் காட்டிக்கொள்கிறார். ஆனால் அவர் எங்கேயும் நான் கோழிக்கறி சாப்பிட்டேன், மாட்டுக்கறி சாப்பிட்டேன், ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லலை. ஆனால் அசைவ உணவு உண்டதை அவர் ஒப்புக்கொள்கிறார். அப்படி அசைவ உணவை நான் திருப்பரங்குன்ற மலையில் உட்கார்ந்து சாப்பிட்டேன்னு அவர் சொன்னாரா? இல்லை. ஆனால் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு அதை இது பண்ணார். அந்த மலையின் எந்த பகுதியிலும் அவர் அமர்ந்து சாப்பிடுவதற்கு அவர் உரிமை இருக்கிறது. அதான் முதலே சொன்னேன், அசைவ உணவு சைவ உணவு என்பதில் அல்ல நமது நோக்கம். ஆனால் அசைவ உணவை ஒரு இந்துக்கள் பெருவாரியாக மதிக்கக்கூடிய, இந்து சமய வழிபாடுகள் நடக்க அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு இந்து இந்துக்கள் அதிகம் புழங்கக்கூடிய ஒரு மலையில் உட்கார்ந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக ஏதோ ஒரு வாக்கு அரசியலுக்காக அவர் செய்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இன்று அந்த மலையின் மீது ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நெடுங்காலமாக, தோராயமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த திருப்பரங்குன்ற மக்களின் கருத்துக்கள் படி பார்த்தால் ஒரு தலைமுறைக்கு மேலாக அங்கு நீதிமன்ற உத்தரவிற்கும் அப்புறம், நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நீதிமன்றம் உத்தரவி உத்தரவிட்டதுக்கு அப்புறமும் அங்கே நாங்கள் தீபம் ஏற்ற முடியாது, ஏற்றுனா பிரச்சனை வந்துடும், கலவரம் வந்துடும், பதட்டம் வரும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அதை தவிர்த்து விட்டது. ஏன் அமைதியாக இருக்குன்னா, இப்போ நான் எதை சொல்ல வரேன்னு புரியுதா? மலையில் உட்கார்ந்து அசைவ உணவை சாப்பிட்டு அது அதை வந்து சமூக வலைதளங்களில் வெளியிடும்போது ஏற்படாத பதட்டம் ஒரு இறை வழிபாட்டில் நாங்கள் ஒரு தீபம் ஏற்றப் போகிறோம் என்று சொன்னவுடன் வந்துவிடுமாம். இதை சொல்வது யார்? அரசாங்கம். பிரியாணி சாப்பிடலாம், ஆனால் தீபம் ஏற்றக்கூடாது. எந்த தேசத்தில் நாம் வாழ்கிறோம்? தொடர்ந்து பேசுவோம்.